ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீர்கள்? நலவா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சுகத்தோட இருக்கிறீங்களோ?
ஓமம், எல்லாரும் நல்ல சுகமாக சுகதையாம இருக்கிறார்கள்.
இங்க ஸ்ப்ரிங் வந்து சூரியன் எட்டி பார்க்க துவங்கி இருக்கு. இனி என்ன, எல்லாரும் தோட்டம் துறவு வழியே போய் நின்று கூட பொழுதுகளை போகாட்டலாம் நினைக்கிறேன். சரி, இப்ப என்ன கோப்பி கடையில என்ன உங்களுக்கு வேணும்?
ஆஸ் யூஸ்வல் தான் அன்னைக்கு வேண்டும்.
எனக்கு ஒரு முட்டை கோப்பி உண்டு.
அதற்கு
சரி, நான் போய் கேட்டு பார்க்குறேன், தந்தா கொண்டு வர்றேன். ஓகே, ஆ சரி, இந்தாங்கோ கோப்பி, டபுள் டபுள் ஸ்டீப் டீ எல்லாம் எடுங்கோ உங்களுக்கு தேவையானதை.
அவர்
கோபி இல்லையே.
அவ இப்ப நான் கோழியை அடை வைத்துட்டா வந்த அப்புறம் தாராவன்.
அது மட்டும் இல்லை, ஒரு ஸ்டீப்பிக்காரன் ஸ்டீப் டீ டீயோடய நிற்கிறார் அடிக்கடியா.
அப்ப என்ன மாதிரி ஒரு எங்களுக்கு தெரிஞ்ச வேலை உண்டு தேவையா, வேலை எடுக்கலாமோ? இங்க என்ன மாதிரி நிலவரம் எல்லாம் அப்படி இருக்கு? வேலை உண்டு தேவையா கிடக்குற ஆளுக்கு?
என்ன ஐயா இப்ப வெஞ்சம் எடுக்க போறான்னு கேள்விப்பட்டேன். இதுக்கிட வேலை எடுத்து இல்லையே.
சீச்சி, எனக்கு இல்லையாப்பா, எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆட்கள் வந்திருக்கணும், அவைக்கு வேலை தேவையா கிடக்கு. அதான்.
அப்படி அப்படி கேள்விப்பட்டான். அப்ப ஊர்ல இருந்து கணவர் வந்திருக்கிறோம்னு சொல்லி. அப்ப அந்த ஆட்களுக்கும் அவைக்கு ஏதோ எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் இருக்கு கனடியன்.
ஓ, விசிட்டர்ஸ் ஆகல. இங்க என்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றும் இல்லை. கனடாவில இருந்துட்டு இங்க கனடாவுக்கு வந்தவைக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றும் இல்லை அங்க.
அட, நான் மறந்துயில கேட்டுப்பட்டேன். கனடா எக்ஸ்பீரியன்ஸ் அங்க இருந்து வந்தவைக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் தெரிஞ்சாலோ தெரியாதாலோ?
தெரிஞ்ச ஒரு தூரத்தை சொந்தம் கொண்டு போய் உன் பாவம் தனியா வந்து கஷ்டப்படுதல், ஏதாவது என்னால அந்த உதவியை செய்ய வேண்டி யோசிக்கிறேன்.
அப்பன் எந்த கம்பெனில ஒரு பொடியன் வந்திருக்கிறான். அவன் கதையை கேட்டா எனக்கே சிரிப்பா கிடக்கு.
சரி சொல்லுங்க கேப்பம்.
என்ன பிரச்சனை கேட்டேன், என்னடா ஏன்டா வந்த நீ அண்ணன் அங்க பொம்பளை தாராங்க இல்லையா, அவளுக்கு இப்ப இருக்கிறான் ஒன்றில் வெளிநாட்டு மாப்பிள்ளை அல்லது கவர்மெண்ட் உத்தியோகம் போகணுமா.
பொம்பளை தானாங்க இல்லையோ, இது என்ன புது கதையா இருக்குது, ஏன் இப்படி?
அவன் சொல்றான் தனக்கு எட்டு முப்பத்தெட்டு வயதாம், அவளும் ஒரு தினம் திரும்பி பார்க்கறாள் இல்லையா, எல்லாம் வெளிநாட்டு மாப்பிள்ளை போடுவான். இந்திய அப்பா அம்மா விடுகின இல்லை, போடா வழியில போடா வழியிலேன்னு சொல்லி.
அவர் அப்ப அங்க என்ன வேலை செய்தவர்?
ஆஹ் அவர் வந்து சொல்றேன்னா தான் ஹார்ட்வேர் ஸ்டோர் ஓன் பிஸ்னஸ் தான். ஆனா அவளுக்கு ஒரு பிஸ்னஸும் பண்ணா ஒன்றும் போட்டா வெளிநாட்டு மாப்பிள்ளான்னு வேணுமா.
இப்படி வெளிநாட்டு முகத்துல இலங்கை மாண்டு போயிருக்கோ. ஓ my cash.
அது மட்டுமே அண்ணன், எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பன் மகன், அவன் ஒரு விவசாயி. விவசாயி என்று அந்த தோட்டம் வேலைகள் எல்லாம் செய்கிறான். ஆனால் அவன் பெரிய வருத்தப்படுவான், அண்ணன் எனக்கு பொம்பளை தரீனே இல்லையா அங்க இலங்கையில எல்லாரும் வெளிநாடு வெளிநாடு, ஸ்பெஷலி கனடாவுக்கு போகணும்னு நிற்கினியா. படிச்சினியோ படிக்கலையோ ஒன்று அது தெரியாது, ஆனால் வெளிநாடு எனக்கு பொம்பளை தரணும், நான் என்ன செய்யறது தெரியாம நானும் தோட்டத்தை விட்டுட்டு விவசாயத்தை விட்டுட்டு வெளிநாடு வலிக்கிறோன்னு யோசிக்கிறேன் என்று சொல்றேன்.
இங்க வந்து ஈஸியா வேலை எடுக்கலாம்னு நான் நினைக்கல. எந்த கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு போனாலும் கேப்பினம் கனேடியன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கொண்டு கேப்பினம், இல்ல வேற ஏதாவது கோர்ஸ் படிச்ச சர்டிபிகேட் இருக்கொண்டு கேப்பினம். அப்படி இல்லையண்டா வேலை எடுக்கிறது சரியான கஷ்டம் தான் நான் நினைக்கிறேன்.
இல்லையே என்ன பிரச்சனைனா இங்க ஊடகங்கள் இருக்குல்ல, தமிழ் ஊடகங்கள், நீங்கள் வாங்கோ விசா எடுத்தெல்லாம் ஸ்டூடெண்ட் விசா எடுத்தெல்லாம் அது இதெல்லாம் இதெல்லாம் வெட்டி ஒதுக்கலாம், உங்களை மூன்று வருஷம் கொன்ட்ராக்ட் இருக்கு, வேலை இருக்கு, ரெடியா இருக்கணும். என்ன பிரச்சனைண்டா போய் இந்த கடையில தலையில கை வைக்கிறது அறுபதாயிரம் கேட்குறாங்களாம். என்னது வேலைன்ற கேள்வி, கூரை இருக்க வேலை அது மீன் வெட்டுறதுக்கு.
என்ன செய்யறது, இப்படி நம்பி கனடாவுக்கு வந்துட்டால் எம்புற வேலையை தான் செய்யணும். இதைத்தான் எண்பத்தி நாலாம் ஆண்டு வந்தவையும் செய்தவை. என்ன அவையை கொண்டு ஒரு ப்ரொஃபஷனல் வேலை செய்யறேன்னு சொன்னால் இந்த நாட்டுல படிச்சிருக்கணும், இல்ல இந்த நாட்டுல ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எங்க வேலைக்கு போனாலும் கனேடியன் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இங்க கேட்கினோம் பாக்கினோம் என்ன, அதுதான் முக்கியம் என்ன.
அது மட்டும் அது மட்டும் இல்லை, அந்த ஒரு காலத்துல என்ன வந்தால் ஏதோ வந்துட்டேன்டா ஏதாவது ஒரு வேலை எடுக்கக்கூடிய அஹ், சந்தர்ப்பங்கள் கூட இருந்தது. ஆஹ் அது அது கோவிட் டைமில் கூடுதலாக இருந்தது. இப்ப தற்சமயம் எந்த ஒரு வேலைக்குமே தட்டுப்பாடு. காரணம் பொருளாதார வீழ்ச்சி. ஒரு நாடு இங்க கனடா மட்டுமல்ல, உலக அஹ், நாடு எல்லா எல்லா இடத்திலுமே பொருளாதார வீழ்ச்சி ஒன்று இருக்குது. அதனால ஹம், கொஞ்சம் கஷ்டம் வேலை எடுக்கிறது.
ஆமாம், நீ சரியா சொன்னீங்கள். என்னன்னு சொன்னால் முதலாவது பிரச்சனை வந்து இங்க வட்டி வீதம் ஏறிட்டது. ரெண்டாவது வந்து இந்த நாடு சம்பளத்தை உயர்த்தி கொண்டு போகுது. அப்ப பெரிய பெரிய பிசினஸ்காரர் எல்லாருமே பிசினஸை பூட்டிட்டு போயிடும். பெல் கனடா கூட எத்தனை ஆயிரம் பேருக்கு லேஓ கொடுக்குது என்ன. அப்ப பொருளாதாரம் இங்க சரிஞ்சோண்டு போய்க்குள்ள வேலை வாய்ப்புகள் குறைஞ்சோண்டு தான் போகுது.
அப்பேன் இந்த அரசாங்கம் ஆக்களை பேன் திரும்பி திரும்பி வாங்கோண்டு வாங்கோண்டு கூப்பிடணும், விசிட்ட விசாவையும் கொடுக்கணும். அரசாங்கம் ஒரு ஒரு தெரியாமல எல்லாம் செய்யுது.
அஹ் அரசாங்கம் கொடுக்கறது இந்த நாட்டுக்கு எவ்வளவு ஒரு வருஷத்துக்கு எத்தனை ஆயிரம் பேர் எடுக்க வேண்டியது இந்த நாட்டு அரசாங்கத்தினுடைய கடமை. இந்த நாட்டு
அது சரி, அது சரி, அது அவ்வளவு தேவைன்னா அது நாட்டையும் மாதிரியே பார்க்கணும். வேலையெல்லாம் எத்தனை ஜனம் தெருவழி இருக்குது, இருக்க இடம் இல்லை, சாப்பிட வழி இல்லை, வேலை இல்லை. வந்தவன் எல்லாம் விசிட்ட விசால வந்து இங்க நிக்கிற.
மற்றது விசிட்டர்ஸ் விசாவில வாரவர் வேலை செய்யணும் இல்லை, அது முக்கியம். எல்லாம் புரிஞ்சு கொள்ளுங்க. விசிட்டர்ஸ் விசாவில வாரது இங்க உள்ள உங்களோட உறவினர்கள் உங்களை பெற்றார்கள் பாக்குறது தான் கூப்பிடவே தவிர இங்க வந்து உங்களுக்கு வந்து இங்க வேலைக்கு வாங்கணும்னு ஒரு தரம் கூப்பிட இல்லை. வேலைக்கு வாரதுக்கு வேற விதமான விசாக்கள் இருக்கு இங்க என்ன, அதை எடுத்து தான் பெறணும். வெறும் விசிட்டர்ஸ் விசாவில வந்து உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும் என்றால் கடைசி வரையும் அது நடக்காது, கிடைக்காது.
ஆஹ் அது ச- உண்மையா உண்மை ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஏன்னு கேட்டால் என்ன, நான் அன்றைக்கு ஒரு கோயிலுக்கு போனேன். கோயிலுக்கு போனேன், ரெண்டு மூணு பேர் நிற்கினேன். என்னென்னு கேட்டால் பாவங்கள் சாப்பாடு பிரச்சனை ஐயா. சாப்பாட்டுக்கு வந்திருக்கேன், ஒரு சர்டன் டைமுக்கு அங்கே சாப்பாடு கொடுப்பேன்னு சாப்பாடு வந்திருக்குன்னு. என்னென்னு கேட்டால் தாங்கள் இப்படி வந்தவ வேலை இல்லை, என்ன செய்யறேன்னு தெரியாது கேட்கிறேன். ஆனால் இப்போ இருக்கிற நிலைமையில இருந்து கொஞ்சம் வேலைகள் எடுக்கிறது கஷ்டம். என்ன செய்ய போயின்னு எனக்கு தெரியல. ஆனால் முடிஞ்ச வரை எங்களுக்கு தெரிஞ்ச தமிழ் உ- இந்த வி- வியாபார நிறுவனங்கள் அவர்களுக்கு அடிப்படை சம்பளத்தோட வேலை கொடுக்குறாங்க எல்லாம். ஆனால் இப்போ கேள்விப்பட்டேன் எல்லாருமே ஆட்கள் வேலை இல்லாமல் இருக்கின்றோன்னே வேண்ட சம்பளங்களை சம்பளங்களை குறைத்து ஈவன் சம்பளம் கொடுக்காமலே வேலை வாங்குவதாக கேள்விப்பட்டேன். அது உண்மையில் கூடாது.
இல்ல இல்ல, நான் கேள்விப்பட்டேன் காட்டியும் கொடுக்கணுமாம் இப்படி இல்லீகலா வேலையிறாக்களை. அதனால எங்க கடை ஓனர்ஸே குற்றம் கட்டி இருக்கணும்.
இல்ல, ஏனென்று சொன்னால் விசிட்டர்ஸ் விசாவில வாரவைக்கு ஒர்க் பெர்மிட் இங்க இல்லை. அப்ப ஒர்க் பெர்மிட் இல்லை என்று சொன்ன உடனே ஒரு நீங்கள் ஒரு வியாபாரத்துக்கு அல்லது எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போனா இல்லீகலா தான் வேலையை போகணும். அப்ப அங்க போய் சேர்ந்த உடனே நீங்கள் சம்பளத்தை டிமாண்ட் பண்ணி கேட்கல, அது என்ன அவ தாரதை தான் நீங்க வேண்டணும். அப்ப இதை நீங்க ஏதாவது நியாயம் கதைக்க வழிகிட்டா அடுத்த நாள் சொல்லுவேன், பின்னால பத்து பேர் நிக்கிறேன், நீ வேற அதை போக வேண்டிய என்ன. அப்ப அப்படி ஒரு நெருக்கடியான சூழ்நிலையை இலங்கையிலிருந்து வர அப்பாவி மக்கள் பேஸ் பண்ண வேண்டியிருக்கு என்ன. அப்ப அது ஒரு முக்கியமான காரணம். மற்றது வே- வேலை இருக்கோ இல்லையோ நாள்கடை கடத்துறது சரியான கஷ்டமா இருக்கு என்ன. அப்ப எங்கட ஆட்கள்லாம் பாவங்கள் கோயில் குளங்கள்ல போய்த்தான் தங்கட அஹ், சாப்பாடுகளை அஹ், சாப்பிட்டு செய்ய வேண்டிய சூழ்நிலையில இருக்கணும் என்ன. ஆனால் கனடாவை பற்றி இலங்கையில போய் கேட்டால் இந்த இப்படியான உண்மையான யதார்த்த நிலையை யாருமே சொல்ல மாட்டினோம் என்ன. எல்லாருமே கனடாவுக்கு போவோம் நல்லா இருக்கலாம் என்று சொல்லித்தான் இங்கே அனுப்பி வைக்கிறோம். இங்க வந்த சனங்களும் பாவங்கள் விசா கிடைக்க இல்லாம கஷ்டப்படுதுகள் என்ன.
ம். ஆகவே நாங்கள் என்ன செய்யலாம்? எங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்திருக்கிறவர்களுக்கு ஏதாவது வகையில உ- உத- உ- உ- உதவிகளை செய்வது நல்ல என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
உதவி செய்ய வேணும் என்று நாங்கள் ஏலக்கூடியாக்கள் பெரிய பெரிய தொழில் அஹ், நிறுவனங்கள் நடத்துற நீங்கள் உங்கள் சமுதாயத்துக்காக சின்ன சின்ன உதவிகளை செய்யணும் என்று நாங்கள் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
என்னால் இயன்ற அளவு நான் முயற்சி செய்வேன்.
ஓகே
நானும் அதே மாதிரி தான், எனக்கு தெரிஞ்சவைக்கு அதான் வேலை எடுத்து கொடுக்க கேட்கிறேன் இப்ப உங்களை எல்லாரையும் என்ன.
ஓகே, எங்களால் முடிந்த உதவிகளை செய்வோம்.
ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் வணக்கம்.